ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து தானா சேர்ந்த கூட்டம். இந்த வார்த்தை வந்து இப்போதைய காலகட்டத்தில் எந்த தலைவருக்கு கனகச்சிதமாக பொருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. வேறு எந்த தலைவனுக்கும் இந்த வார்த்தைகளை வந்து நம்ம வந்து மேட்ச் பண்ண முடியல, ஈவன் நெருங்க கூட மாட்டேங்குது. ஒரு கூட்டத்தை கூட்டுறதுன்றது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. 1000 பேருக்கு ஃபோன் பண்ணணும், அதில் 500 பேர் வந்து ஃபோன் அட்டன் பண்ண மாட்டான், அதில் 200 பேர் ஃபோனை எடுப்பான், 100 பேர் தான் வருவான் கூட்டத்துக்கு. அதையும் வந்து என்ன பண்ணுவாங்க, குவார்ட்டர் கொடுக்கணும், பிரியாணி கொடுக்கணும், அவருக்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கணும், வந்தவனுக்கு காசு கொடுக்கணும். எவ்வளோ பெரிய கஷ்டம் ஒரு கூட்டத்தை கூட்டுறது. ஆனால் நீங்கள் வந்து அண்ணாமலை இன்றைக்கி வராரு அப்படின்ட்டு ஒரு இடத்துல வந்து இல்லை ஒரு போஸ்டர் அடிங்க, இல்லை யார்கிட்டயாவது சொல்லுங்கள், அது காட்டுத்தீ மாதிரி பரவி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சடனாக ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கூடுவாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சின்னு தான் சொல்லலாம். ஒரு தலைவன் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னுட்டு ஒரு உதாரணமாக நம்ம என்ன சொல்லலாம், இளைய தலைமுறைகளுக்கு இப்போ வந்து அண்ணாமலையை வந்து நம்ம என்ன பண்ணலாம், உதாரணமாக காட்டலாம். அப்படி ஒரு சிறந்த ஒரு தலைமை. ரொம்ப நாளாக வந்து லட்சக்கணக்கான மக்கள் காத்திருந்தாங்க, ஒரு நல்ல தலைவன் கிடைக்க மாட்டானா, நம்மளுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்காதா அப்படின்னு காத்திருந்த டைமில் எங்கேருந்தோ வந்த ஒரு சூறாவளி மாதிரி தமிழக அரசியலில் வந்து அப்படி ஒரு புரட்டு புரட்டி போட்டார். அவர் பாஜக தலைவராக வந்து 3 வருடத்துக்கு மேலே இருந்தார். அந்த காலம் வந்து என்ன சொல்லலாம், பாஜகவின் பொற்காலம்னு சொல்லலாம். பாஜகவை அண்ணாமலைக்கு முன்பு அண்ணாமலைக்கு பின்பு அப்படின்னு பிரித்து நம்ம சொல்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணார். பாஜகனாலே மக்கள் மனதில் ஒரு அபிப்பிராயம் இருந்துட்டு இருந்தது, என்னென்னா இது ஒரு மதவாத கட்சி அப்படின்னுட்டு. அந்த மாயையை உடைச்சி என்ன பண்ணார், பாஜகனா தேசியமும் தெய்வீகமும் கலந்த ஒரு கலவை அப்படின்னு சொல்லி சாமானியனை முதற்கொண்டு என்ன பண்ணார், பாஜகவை நோக்கி வர வச்சார், இழுத்தார். அவர் ஒரு பெரிய மேக்னெட் மாதிரி இருந்தார். அண்ணாமலைன்றதை விட அண்ணா மேக்னெட்டுன்னு சொல்லலாம், மேக்னெட்டிக் இது மேக்னெட்டுன்னு சொல்லலாம். அப்படி ஒரு வசீகரமான தன்னோட பேச்சினால் அவர் என்ன பண்ணார், நடத்தினாலையும் பேச்சு ஒன்றையும் கிடையாது, செயல்லையும் வந்து அவர் என்ன வந்தார், ஒரு கர்ம வீரர் மாதிரி ஒரு நேர்மையாக நியாயமாக இருந்தார். அப்படி ஒரு இது ஒரு தலைவன் கிடைச்சவனே என்ன பண்ணாங்க, ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ண ஆரம்பித்தாங்க, அவரை நோக்கி எல்லாமே வர ஆரம்பித்தாங்க. திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கூட்டம் என்ன பண்ணிட்டு இருந்தது, ஒரு மாயையை கிரியேட் பண்ணி மக்களை ஏமாற்றிக்கிட்டு ஒரு 50-60 வருஷமாக ஏமாற்றிட்டு இருந்தது. அப்படி இருந்து ஏமாற்றிக்கிட்டே இருந்த ஒரு கூட்டத்தை என்ன பண்ணார், அவர் வந்து இவங்கெல்லாம் ஒரு வெங்காயமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தோலாக உரித்து தொங்க போட்டுட்டார். இது அவங்களுக்கு உண்மையிலே மிகப்பெரிய ஷாக் தான். ஒரு இளைஞன் வந்து வராரு, ஒரு 36 38 வயசில் வந்து அரசியலுக்கு வராரு. அவரோட ஐபிஎஸ் பதவியை உதறிட்டு மக்களுக்கு சேவை செய்யணுன்னுட்டு வந்தப்போ என்ன நினச்சாங்க, இவர் என்ன பண்ணிவிடுவார், நம்ம எல்லாரையும் இவங்க திராவிட மாடல் என்ன பண்ணோம், மிரட்டும், ஏதாவது வந்து ஒரு த்ரெட்டன் பண்ணி என்ன பண்ணிடலாம், அனுப்பி விட்டுடலாம் அப்படின்னு. இவர் வந்து நேர்மையாக புள்ளி விவரங்களாக என்ன பண்ணார், இவங்களோட அட்டகாசத்தை எல்லாத்தையும் என்ன பண்ணார், தோலுரித்து மீடியா முன்னாடி வச்சார். இவங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. குறுநில மன்னர்கள் மாதிரி இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, மக்களை ஒரு மாயையை உண்டாக்கி ஏமாற்றிட்டு இருந்தாங்க. ஒரு எக்ஸாம்பிள், கடலூர் நீ எடுத்துக்கப்பா, திருச்சி நீ எடுத்துக்கப்பா, எப்பா விழுப்புரமா நீ எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லி ஏரியா பிரித்து அப்பன், அதுக்கப்புறம் மாமன், அதுக்கப்புறம் பேரன் அப்படின்னு மோனார்ச்சி மாரி என்ன பண்ணிட்டாங்க, வழி வழியாக மக்களை ஏமாற்றி என்ன பண்ணிட்டாங்க, ஒரு மாயையை கிரியேட் பண்ணி மக்களை மூடர்களாகவே வச்சுருந்து அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் அடித்து தவிடுபடி ஆக்கிட்டார். அவரை கண்டாலே துண்டை காணோம் துணியை காணோன்னு ஓடுற அளவுக்கு இப்போ இருக்கிறாங்க. இப்போதைய நிலமையில முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள் யாராக இருக்கட்டும், எல்லாருக்கும் அவரை கண்டாலே ஒரு கிளி பேதி. ஏன்னா யாருமே நேர்மையான மனிதர்கள் கிடையாது. அதனால் வந்து அவர்களுக்கு இந்த நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனை பார்த்தவொடனே என்ன வருது, கண்டிப்பாக பயம் வரும் தான். சமீபத்தில் வந்து நம்மளது மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, மதுரைக்கு வந்திருந்தாங்க 2 நாளைக்கு முன்னாடி. அவர்கள் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாங்க. மேடையில் இருந்த தலைவர்கள் பேர்கள்லாம் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வராங்க. அண்ணாமலை பேரை சொன்னவொடனே அரங்கமே அதிருது. அவர் பேரை சொல்லிட்டு அவர் கடந்து போக முடியல. இப்போ ஒருத்தவங்க பேரை சொல்கிறாங்கன்னா அடுத்தது இன்னொருத்தவங்க பேரை சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இவர் பேரை சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் அவரால் வந்து கடந்து போய் இன்னொருத்தவங்க சொல்ல முடியல. அவ்வளோ ஆர்ப்பாட்டம், ஆரவாரம். இதை கண்டு அவரே வந்து ஒரு இடத்துல ஸ்டன் ஆகிட்டார். எல்லாருமே வந்து இதேமாரி ஒரு நேர்மையாக இருக்கக்கூடிய மனிதர்கள் மேலே வந்து கல்லெறிவாங்க. இவர் எல்லா தன் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்கள் எல்லாத்தையும் நேர்மையாக எதிர்கொண்டார். திரும்பவும் வந்து சும்மா பொருள் எல்லாம் கிளப்பிட்டு இருக்காங்க. இவர் வார் ரூம் கிரியேட் பண்ணி தனியாக வச்சுக்கிட்டு தனக்காக வந்து ஒரு சப்போர்ட்டர்ஸை இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அமித்ஷாஜியே வந்து நேரில் பார்த்துட்டாங்க. என்டிஆர் பாஜகவே அவரோட வார் ரூம் தான் அப்படின்ற மாதிரி ஒரு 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 எண்ணமே அவருக்கு வந்திருக்கும். ஏன்னா ஒரு தலைவனுக்கு வந்து என்ன தேவை அப்படின்னா தலைமை பண்போடு சேர்த்து மக்களோட ஆதரவும் தேவை. கண்டிப்பாக மக்களோட ஆதரவு வந்து அது அளவுக்கு அதிகமாகவே இருக்குது. இவர் இளைஞர்கள் மத்தியில் வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சியை உண்டு பண்ணார்.
இந்த ஒரு 20 to 30 வயசில் வந்து எல்லாருக்கும் ஒரு ஆசிலேஷன் இருக்கும் மக்களுக்கு. அந்த டீனேஜ்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை கடந்த உடனே என்ன இருக்கும், ஒரு ஆசிலேஷன் இருக்கும். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, அரசியல் ஆர்வம் உள்ள இளைஞர்களை சொல்கிறேன். ஒரு ஆசிலேஷன் இருக்கக்குள்ளே இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, மீடியா வச்சு ஒரு பொய்யை கட்ட விழுத்து என்ன பண்ணியிருக்காங்க, பாஜகவை பற்றி ஒரு பொய் பிம்பத்தை உருவாக்கியிருந்தாங்க. அந்த பொய் பிம்பத்தெல்லாம் உடைச்சி இளைஞர்களின் எழுச்சி நாயகனாக அவர் உருவாகி இளைஞர்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்து தன் பக்கம் ஈர்த்திருக்கிறாரு. எவ்வளோ பெரிய ஒரு வசீகரமான ஒரு மனிதன் திரு அண்ணாமலை. இவரோட தலைமையில் வந்து பாஜக வந்து நல்ல எழுச்சியை வந்து பார்த்துச்சு, எழுச்சியும் மாற்றத்தையும் பார்த்துச்சு. பாஜக எப்பயுமே ஒரு ஜனநாயக கட்சி. அதில் வந்து தலைமைக்கு எல்லாருமே கட்டுப்படுவாங்க. தலைமைன்றது நிரந்தர பதவி கிடையாது. 3 வருஷம் இருப்பாங்க, எக்ஸ்டென்ஷன் வந்து அடுத்த ஒரு 3 வருஷம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ரொட்டேட் பண்ணுவாங்க. இதுதான் வந்து தலைமையோட அந்த கட்சி பைலா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்மளோட கட்சியோட பைலா. இதை தான் அவங்க வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இவருக்கு வந்து என்னன்னா, இவர் மாநிலம் தாண்டி இவர் வந்து <clears throat> இவரோட திறமையை யூஸ் பண்ணுறதுக்காக மேபி வந்து என்ன பண்ணியிருக்கலாம், அவரை விடுவிச்சு உங்களோட தேவை வந்து இந்தியா ஃபுல்லாக வேணும் அப்படின்னுட்டு கூட மத்திய அரசாங்கமோ இல்லை வந்து தேசிய தலைமையை நினச்சிருக்கலாம். கண்டிப்பாக வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமை வந்து பாஜகவோட முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து உண்மையிலே வந்து இளைஞர்களின் எழுச்சி நாயகன் தான், தானாக சேர்ந்த கூட்டத்தோட தலைவன் தான், ஒரு மிகப்பெரிய ஆளுமை. அவரோட பிறந்த நாள் கூட 2 நாளுக்கு முன்னாடி இருந்தது. அதுக்கும் சேர்த்து இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் திரு அண்ணாமலை அவர்களே. நீங்கள் நீடூழி வாழ வேண்டும். மக்களுக்கு இதேமாரி ஒரு எழுச்சியை உண்டு பண்ணி தேச துரோகிகள் அவங்களெல்லாம் அடையாளம் கண்டு நீங்கள் என்ன பண்ணணும், தேசத்துக்கு சேவை செய்து மேன்மேலும் வளர்ந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருக்கணும். நன்றி.